நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதி ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாவ கடவதே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேணும். மறுரூபமாக மாற வேணும்.
மறுபடியும் நான் பிறக்க வேணும், மறுரூபமாக மாற வேணும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. அந்நாட்களில் ஆண்டவர் பகலில் மக்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்புத் தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக கடவுள் அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்புத் தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவர் இயேசுவோடு வழி நடந்திருக்கிறோம். புனித அந்தோணியாரோடு ஒரு மாலை நேர ஒரு நடை பயின்றிருக்கிறோம். விவிலியத்தில் வாசிக்கிறோம், கடவுள் அந்த முதல் குடும்பத்தை, ஆதாம் ஏவாள் குடும்பத்தை படைத்தபோது மாலை நேரங்களில் அவர்களோடு உலாவினார் என்று, கடவுள் மனிதர்களோடு வழி நடந்தார் என்று. ஆக கடவுள் எந்நாளும் நம்மோடு இருக்கிறார் என்பதுதான் நம்முடைய அடிப்படையான நம்பிக்கை. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம், பிற சபையினர், பெந்தகோஸ்தே சபையினர் ஏற்றுக்கொள்வது கிடையாது. நமது மிக அடிப்படையான நம்பிக்கை நற்கருணை ஆண்டவர் மீதான நமது நம்பிக்கை. அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார், அந்த கடவுள் அன்பாய் இருக்கிறார், அந்த கடவுள் எங்களுக்கு எல்லாமுமாக இருக்கிறார், எங்களுக்கு குறித்து கவலை கொண்டவராக இருக்கிறார் என்பது நம்முடைய அடிப்படையான நம்பிக்கை. அதைத்தான் இன்றைய வாசகமாக இப்போது நான் வாசித்தேன். இஸ்ராயேல் மக்கள் அந்த செங்கடலை கடந்த பிறகு அந்த பாலை நிலத்தில் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளாக வழி நடக்கிறார்கள். பாலை நிலம், கடுமையான வெப்பம் நிலவக்கூடிய இடம், இரவு என்றாலும் கூட கொடுமையான இரவாக இருக்கக்கூடிய இடம். கடவுள் அவர்களோடு வழி நடந்தபோது எப்படி வழி நடந்தார் என்பதை இறைவார்த்தை சொன்னது. பகலில் அவர்களுக்கு நிழலாக மேகத்தூணாக அந்த கடவுள் இருந்தார். அதே கடவுள் இரவு வேளையில் அந்த இரவின் அந்த கொடுமையை, இரவின் அச்சத்தை போக்குவதற்காக அந்த மக்களிடையே நெருப்பு தூணாக இருந்தார் என்று. பகலில் மேகத்தூண், இரவில் நெருப்புத்தூண், ஒரே கடவுள் அவர்களோடு வழி நடந்தார் என்று. ஆக கடவுளது பிரசன்னம் என்பது ஒரு அடையாளமாக மட்டும், ஒரு அடையாள சொல்லாக மட்டும் கொடுக்கப்படவில்லை. மாறாக அந்த மக்களுக்கு தேவையான நிழலாக பகலிலும் தேவையான வெளிச்சமாக இரவிலும் எப்போதும் அந்த கடவுள் வழி நடந்தார். அந்த மேகத்தூண் பகலில் விலகவில்லை, அந்த நெருப்புத்தூண் இரவில் அவர்களை விட்டு ஒருபோது விலகிச் செல்லவில்லை என்பதை அந்த மக்கள் உணரும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தின் ஆசிரியர் அதிகாரம் பதிமூன்று ஐந்தாவது இறைவார்த்தையில் நமக்கு நினைவூட்டுவார் அந்த கடவுளின் வார்த்தைகளை. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். அன்று மேகத்தூணும் நெருப்புத்தூணும் அந்த மக்களுக்கு என்ன செய்தி சொன்னதோ அந்த செய்தி கிறிஸ்து வழியாக, நற்கருணை பிரசன்னம் வழியாக இன்றும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். அந்த கடவுள் நம்மை விட்டு ஒருபோதும் விலகுவது கிடையாது, அந்த கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிடுவது கிடையாது என்று. ஆகவே தான் மறையுரையிலும் சொன்னேன், இந்த நற்கருணை அந்த கடவுள் எந்நாளும் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான நிலையான அடையாளம். இந்த நற்கருணை அந்த கடவுள் மீது நம் மீது கொண்டிருக்கிற அந்த மிகுதியான பேரன்புக்கான ஒரு அடையாளம். நான் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட போது வழக்கமாக குருக்கள் எடுக்கக்கூடிய விருது வாக்கு எடுக்கவில்லை. மோட்டோ என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ஏதாவது ஒன்று கிறிஸ்துவுக்கு சான்று பகர, நற்செய்தி ஒளியில் நடக்க, ஆவியாரின் வல்லமையோடு செயல்பட என்றெல்லாம் எடுப்பார். எனக்கு பயமாக இருந்தது. ஏனெனில் ஒரு விருது வாக்கு எடுத்தால் அதை கடைபிடித்தாக வேண்டும். அந்த விருது வாக்குக்கும் நமது வாழ்வுக்கும் முரண் இருந்தால் அது முறையாக இருக்காது என்பதால் நான் எடுக்க தயங்கினேன், எடுக்கவே இல்லை. ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்த பிறகு ஒரு நண்பர், என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு முறை இடம் கேட்டார், நீ விருது வாக்கு எடுக்கலைங்கிறது எனக்கும் தெரியும், ஆனால் ஒரு விருது வாக்கு வேணும், இருக்கிறது நல்லது அப்படின்னு இப்போ யாராவது உன்னோட கேட்டால் நீ என்ன சொல்லுவ என்று கேட்டார். சற்றும் தாமதியாமல் அதிகம் யோசிக்காமல் உடனடியாக நான் சொன்ன பதில், ஆண்டவரது இரக்கமிகு பேரன்புக்கு சான்றாக என்று. ஆண்டவரது இரக்கமிகு பேரன்புக்கு சான்றாக என்று, to bear witness to God's merciful love என்று சொன்னேன். இருபத்தெட்டு ஆண்டுகள் இந்த குருத்துவ வாழ்வில் அனுபவித்ததெல்லாம் அது மட்டும்தான். கடவுளது இரக்கமிகு பேரன்பு, அந்த பேரன்புக்கு சான்றாக உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்று. ஆக பிரியமானவர்களே, அந்த கடவுள் தம் இரக்கமிகு பேரன்பில் நம்மை காக்கிறார், நம்மை விட்டு விலகாதவராக, நம் மீது அக்கறை கொண்டவராக, நம்மை கைவிடாதவராக இருக்கிறார். அதற்கான சான்று இந்த நற்கருணை. என்னாலும் அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார், தம் பேரன்பில் நம்மை எந்நாளும் காத்து வழிநடத்துகிறார். நோவாவை குறித்து விவிலியம் சொல்லுகிற போது சொல்லும், தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்தில் வாசிக்கிறோம், நோவா கடவுளோடு நடந்தார் என்று. நோவா கடவுளோடு நடந்தார். கடவுள் நம்மோடு நடப்பார் என்பது அவரது இயல்பு. நம்மை படைத்த கடவுள் நம்மோடு நடக்கிறார் என்பது நமது நம்பிக்கை. ஆனால் நாம் அந்த கடவுளோடு நடக்கிறோம் என்றால் அது எத்துணை பேறு பெற்ற ஒரு வாழ்க்கை. நோவாவுக்கு அந்த வாழ்க்கை கிடைத்தது என்று பார்க்கிறோம். என்று உங்களுக்கும் எனக்கும் அத்தகைய வாழ்க்கை வேண்டும் என திரு அவை எதிர்பார்க்கிறது. புனித அந்தோணியார் தயக்கம் என்று சொல்லுவேன், எப்போதும் கடவுளது கரம் பற்றி அவரது வழி நடந்தார் என்று. ஆக மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், புனித அந்தோணியாரை நாம் தேடுவது ஒரு சில நலன்களை ஆசிர்வாதங்களை பெறுவதற்காக மட்டுமல்ல, அவரை போல அவரை போல கடவுள் மீது, இறை வார்த்தையின் மீது, நற்கருணை ஆண்டவர் மீது உயிருள்ள நம்பிக்கை கொண்டு வாழ்வதற்காக, அந்த கடவுள் காட்டக்கூடிய பாதையில் நடப்பதற்காக, அந்த கடவுளது கரம் பற்றி நடப்பதற்காக என்பதை உள்ளத்தில் உணர்வோம் பிரியமானவர்களே. இந்த பவனியில் பங்கெடுத்த போதெல்லாம், இந்த திருவிழா திருப்பலியில் பங்கெடுத்த போதெல்லாம் ஏராளமான ஜெபங்களை நாம் ஏறெடுத்திருப்போம். நிறைய வேண்டுதல்களோடு என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் வந்தோம். அத்துணை ஜெபங்களையும் நற்கருணை ஆண்டவர் திருப்பாதங்களில் காணிக்கையாக்கி ஜெபிப்போம். இந்த வேளையில் கிறிஸ்து நமக்கு கொடுத்த அந்த இரண்டு வாக்குறுதிகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை, நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். நாம் வாய்விட்டு கேட்பதற்கு முன்னமே, நமது மனம் இது எனக்கு தேவை என்று ஆசைப்படுவதற்கு முன்னமே, மனதால் விரும்புவதற்கு முன்னமே அந்த கடவுள் உங்கள் தேவைகள் இன்னதென்று அறிந்திருக்கிறார். அந்த கடவுள் உங்கள் தேவைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. அதே போல மார்க் நற்செய்தி பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை, உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவின் வார்த்தைகள் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும். எதை நீங்க கேட்க எத்தனைக்கிறீர்களோ, ஆசைப்படுகிறீர்களோ, மனவிட்டு வாய்விட்டு சொல்லுகிறீர்களோ, நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நீங்கள் கேட்பது கேட்பதற்கு முன்பே உங்களுக்கு அருளப்பட்டு விட்டது. கடவுள் உங்களுக்கு செவிசாய்த்து விட்டார், உங்கள் ஜெபங்களை கேட்டார், உங்கள் கண்ணீரை துடைத்தார் என்கிற நம்பிக்கையோடு இருங்கள், நீங்கள் கேட்டபடியே நடக்கும் என்று. இந்த இறை வார்த்தைகளை உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைப்போம் பிரியமானவர்களே. நற்கருணை ஆண்டவர் மீது, நம் கடவுள் மீது நாம் கொண்டிருக்கிற ஆழமான நம்பிக்கை, புனித அந்தோணியாரை போல அவரது கரம் பற்றி, கடவுளது கரம் பற்றி வழிநடக்க வேண்டும் என்கிற நமது விருப்பம், புனித அந்தோணியாரின் அந்த வழி துணை, நமது தேவைகளில் நமக்கு பரிந்து பேசக்கூடிய ஒரு நல்ல உடன் பணியாளராக, உடன் இருப்பவராக, துணையாளராக புனித அந்தோணியார் என்று நமது வாழ்வை அமைத்துக் கொள்கிற போது அந்த வாழ்க்கை அந்த கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கும் பிரியமானவர்களே. மீண்டும் சொல்லுகிறேன், அதே வார்த்தைகளோடே இன்றைய இந்த வழிபாட்டையும் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை, ஏலி அண்ணாவை பார்த்து சொன்ன அதே வார்த்தைகள், மனநிறைவோடு செல், இஸ்ராயலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உமது வேண்டுகோளை கேட்டருள்வார். இந்த கடவுள் உங்கள் வேண்டுகோளை கேட்டருள்வார். நீங்கள் ஏறெடுத்த அத்துணை ஜெபங்களுக்கும் செவிமடுப்பார். வாழுகிற காலமெல்லாம் அந்த நல்ல கடவுளுக்கு, நற்கருணை ஆண்டவருக்கு, புனித அந்தோணியார் வழியாக நன்றி அறிந்தவர்களாக இருப்போம்.
ஆண் துயரில் வரும் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்போம். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து ஆகுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, நற்கருணை என்னும் இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.